தலப்பாகை ஏன் சூடுகிறோம்? அன்புமிக்கவர்களே, தலப்பாகை என்பது கிரீடம், மணிமகுடம் என்றும் சொல்லலாம். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் இந்நாட்டு மன்னர்களே என்ற நிலையினை எல்லோரிடத்திலும் உருவாக்குவதுதான் இந்த தலப்பாகை. நாம் யாருக்கும் பணிந்து நிற்க வேண்டிய அவசியமோ குனிந்து நிற்க வேண்டிய அவசியமோ கிடையாது. எல்லோரும் ஐயாவினுடைய பிள்ளைகள். பிரபஞ்சத்தை எல்லாவற்றையும் படைத்த, நம்மையும் படைத்த அவன் முன்னே வரும்போது கூட என்னுடைய பிள்ளைகள் நீங்கள், நீங்கள் தலையிலே தலப்பாகையோடு உயர்ந்த நிலையிலே என்னிடம் வாருங்கள் என்றுதான் நம்மை பெற்ற ஆதிமூல பரம்பொருள் ஐயாவே நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். இதிலே சாதி, மதம், பேதம், உயர்ந்தவன், தாழ்ந்தவன், படிக்காதவன், படித்தவன், ஏழை, பணக்காரன் என்ற வித்தியாசம் கிடையாது. தலப்பாகை அணிந்து வரும் அனைவரும் ஐயாவினுடைய சபையிலே ஐயாவினுடைய பிள்ளைகள், நாம் அனைவரும் சமம் என்ற சமத்துவத்தை உருவாக்கும் என்பதனை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். தரணியது அழிந்தாலும் சத்தியம் அழியாது என்பதற்கிணங்க சத்தியத்தை கடைபிடிக்கச் செய்வது. ஐயா ஒருவரே உலகம் அனைத்தும். நாம் அவரிடமிருந்து வெளிப்பட்ட பிள்ளைகள். நாம் அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதை உணர்த்துவதுதான் இந்த தலைப்பாகை. நீதி வழுவாத, நியாயம் தவறாத நல்லவர்களாய், ஒழுக்க சீலர்களாய் நம்மை வாழச் செய்வது இந்த தலைப்பாகை என்பதை உணர்ந்து நாம் அனைவரும் ஐயாவின் முன்னால் அல்ல, எங்கும் நாம் அனைவரும் இந்த உலகத்தினுடைய மன்னர்களே என்பதை உலகத்திற்கு எடுத்து காட்டுவதுதான் தலப்பாகை. எனவே தலப்பாகை அணிவதை நீங்கள் தவறாக எடுக்க வேண்டாம். ஆம், நிமிர்ந்து நில்லுங்கள். தலையிலே சிறப்பாக தலப்பாகை கட்டுங்கள். வெற்றி. நாளைய உலகம் நம்முடைய கையில். ஐயா வணக்கம்.